அடரி கிராமத்தில் அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களுக்கு கோலாட்டத்துடன் உற்சாக வரவேற்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்கு உட்பட்ட அடரி கிராமத்தில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்பொழுது கிராம பெண்கள் வழிநெடுக்க மலர் தூவி கோலாட்டம் ஆடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி, தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், நிர்மல்குமார், குமணன், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சரி சரி, என்ன நீங்க கூப்பிடணும்னு நான் அடிக்கடி வந்துட்டு இருக்கேன் அடரிக்கு. நான் உங்களை பார்க்க. ஆனால் நிறைய இன்னும் ஒரு 200 பேர மேல நான் வரல, கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் வீட்டுக்கு போயிட்டாங்க போல இல்லை, தெரிஞ்சு உட்காந்து உட்காந்து பார்த்து காணும்னு போயிருப்பாங்க. ஏன்னா கூட்டம் குறைஞ்சது. அதுக்காக நம்ம முதலமைச்சரை பொறுத்தவரையிலையும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்திருக்காரு. நான் ரொம்ப நேரம் பேச போதில் உங்களை சீக்கிரம் அனுப்பணுங்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு 4 வார்த்தை. முதலமைச்சர் ஒரு நல்ல ஆட்சி நடத்துறாரு. நல்ல மழை பெஞ்சு நம்ம திட்டக்குடி ஆற்றுல தண்ணி போகுது, விருதாலாறு தண்ணி போகுது, காவேரியில் தண்ணி போகுது, தென்பெண்ணையாறு தண்ணி போகுது, பாலாத்துல போகுது, வைகையில தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா ஆற்றுலையும் தண்ணி போயிட்டு இருக்கு. காவேரி டேம் வந்து ஒரு 6-7 முறை நிரம்பி அதுவும் நல்லா இருக்கு. எல்லாம் விவசாயம்லாம் செழிப்பா இருக்கு. காலையில காலை உணவு திட்டத்தை நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. நம்ம பிள்ளைகள் படிக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைன்னா புதுமை பெண் திட்டம்னு கொண்டு வந்து 1000 ரூபா கொடுக்குறாரு. தமிழ் புதல்வன் திட்டம்னு கொடுத்தா 1000 ரூபா கொடுக்குறாரு. தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் படிப்பதற்கு இங்க படிக்கிறது மட்டும் இல்லை, வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு 30 லட்சத்து 35 லட்சம் கொடுக்குறாரு. அவர்கள் வளரணும் உயரணுங்கிறதுக்காக அதை பண்றாரு. நடக்க முடியல, கஷ்டமா இருக்கு, வயசு 70 ஆகி போச்சு அப்படின்னா அவர் வீட்டிலேயே கொண்டு போய் அரிசி சர்க்கரை கொடுக்க சொல்றாரு. இப்படி பல்வேறு திட்டங்களை நாட்டு மக்களுக்கு மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் நாட்டில் இருக்கிறதுனால தான் கடந்த 4.75 வருஷத்துல நல்ல மழை பெஞ்சு நாடு வந்து சுபிட்சமா மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. குறிப்பா நம்ம திட்டக்குடி தொகுதியில் மட்டும் 55,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்க சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இடையில அடரிக்கு வந்த பொழுது விடுபட்டவங்கெல்லாம் மனு கொடுங்க, அதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னோம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதுவும் விடுபட்டவங்களுக்கும் மனு போட்டு வந்தவங்களுக்கு அவங்களுக்கும் பணம் போட்டு அக்கௌண்ட்ல வந்து ஏறிடுச்சு.
அதுலயும் இந்த வரல, எனக்கு விடுபட்டு போச்சுன்னு யாராவது இருந்தால், அதுலயும் எங்களுக்கு விடுபட்டு போச்சு வரலன்னு சொன்னா அதுக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, விடுபட்டு இருந்தா உடனே கொடுங்க, உடனே கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது இருந்தா அந்த மனுவை கொடுத்தீங்கன்னா அதற்கும் ஏற்பாடு செய்யப்படும் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு, என்னை இந்த அளவுக்கு உற்சாகமாக வரவேற்ற அன்பு தங்கைகள், சகோதரிகள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.